எல்லாத்தையும் எடுங்க.
இது அரியகுளம் பஞ்சாயத்தா?
ஆமாம் சார்.
அரியகுளம் பஞ்சாயத்து மேலக்குளம் பகுதி, பாளையங்கோட்டை ஒன்றியம்.
ஆமாம் ஆமாம்
இது ஒரு பத்து சென்ட் இடம். ஆல்ரெடி மூணு போர் போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இது ஒரு போர், அந்த கா ரெக்கு நிற்கிற ஒரு போர், அங்கே தெற்கு கடைசியில் ஒரு போர்.
இப்போ லாரி நிற்கிறது ஒரு போர், லாஸ்ட்டு ஒரு போர். ஆமாம்
என்னென்னா இந்த மூணு போரும் ஒரே சரத்தில் போட்டிருக்காங்க.
ஆமாம் சார்.
இந்த ஏரியாவில் வடக்கு தெற்கு தான் பாறை அமைப்பு.
ஆ
அதாவது நீரோட்டங்கிறது வடக்கு தெற்கு. கரெக்டாக ஒரே நேர்கோட்டில் ஒரே பாறை அமைப்பில் போர் போட்டிருக்காங்க.
ஆமாம் சார்.
ஒன்று அங்கே போட்டு தண்ணி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், தென்மேற்கு மூலையில் போட்டிருக்கணும், அல்லது இந்த மூலையில் போட்டு பார்த்துருக்கணும்.
இந்த மூலையில் போட்டிருக்கணும். ம்.
இங்கே இந்த ஏரியாவுடைய புவி பாறை அமைப்பு பிரகாரம் நாற்பது ஐம்பது அடிக்குள்ளே வர்ற தண்ணி தான், அதுக்கு கீழே வராது.
தண்ணி அதுக்குன்ட்டு வராது. ஆ.
உள்ள அந்த இதுக்கு பேர் சாரண கேட்டுன்னு சொல்லுவோம், ப்ளூ மெட்டல் ராக், கருங்கல் கடினப்பாறை இது.
ஓ அப்படியா சார்? ப்ளூ மட்டல்
ஆமாம், இந்த தென்னந்தோப்பு பசுமையாக இருக்குன்னா காரணம் போர்வெல்லில் ஓடலை, அது கிணறுல ஓடுது.
கிணறுல ஓடுது. ஓ
நாற்பது ஐம்பது அடிக்குள்ளே தண்ணி ச நல்லா இருக்கும். சைடு போர் போட்டாலும் அது பாட்டில் அசையாது.
பரவாயில்லையே, அசையாது. என்ன இனிமேல் பார்த்துட்டு தான் எதுவும் இடம் வாங்கினா உங்களை கூட்டு போகணும், உங்களை கூட்டு போகணும்.
நிலம் வாங்குறா இருந்தால் முதலே பாருங்கள், பார்த்துட்டு இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா விடுங்க.
வாங்கக்கூடாது வேஸ்ட்டுன்னா வந்து.
இல்லாட்டினா இடம் வாங்கிட்டுனாலும் முதல்ல பார்த்துட்டு போர் போடுங்க.
ம். இது வந்து இவர் வா இவர் பக்கத்து வீட்டுக்கார் பாய்.
ம் ம்
சரி ரெண்டு முருங்கை மரம் எதுவும் வச்சுட்டு ஒரு ரிலாக்ஸாக எப்பமாவது வரலாம்னு சொல்லி வாங்கினது ஆசைப்பட்டு.
ம் அது உங்களுக்கு தெரியாது இல்லையா? இந்த பூமியை பற்றி உங்களுக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும்.
எங்களுக்கு அந்த அதான் படிப்பு, அதான் அனுபவம்.
ம். உங்களை
உங்கள் வேலை என்னங்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரியாது. என்ன எங்கள் எனக்கு தொழில் வந்து இதுதான், புவி ஆராய்ச்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்படின்னா உங்களுக்கு தான் எல்லா விஷயம் தெரியும்.
ஆமாம், பூமிக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் எங்கள் வேலை. எனக்கு இதில் அனுபவம் ஏறக்குறைய முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவம்.
பரவாயில்லையா.
உங்கள் உக்கரங்கோட்டைக்கு எத்தனை தடவை நான் சர்வே போயிருக்கேன். சொந்த ஊர் உக்கரங்கோட்டையா?
சொந்த ஊர் வாசுதேவநல்லூர் பக்கம் சங்கனாபுரி.
சொல்லுங்கள். சங்கனாபெரியா?
ஆ தெரியுமா சார்?
ஏன் நான் சொல்கிறேன் இல்லையா? போ அங்கே போ கூடலூர், சங்கனாப்பேரி, ராமநாதபுரம்.
ஆமாம் இருக்குது இருக்குது இருக்குது.
அங்கே ராமநாதபுரம்னு ஒன்று இருக்குல்ல, அதில் மேட்டு மேட்டுப்பட்டி மேட்டுப்பட்டிக்கு இப்போ இப்போ ஒரு போர் போட்டேன்.
டீ தான் மேட்டுப்பட்டி கோடாங்கிப்பட்டி. அப்படியா?
போரே போட முடியல தண்ணி. அப்படி அது என்ன ஒரு நம்ம பா ம் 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 நெல்கட்டு சோழ பக்கத்தில்
எனக்கு அந்த மொட்டை மலை நெல்கட்டிஞ்சோலுக்கு மேற்கிட்டு இருக்கா சங்கனாபுரி, அதுதான் ஊர். சரி நான் உங்களை வேறு ஆள் நம்ம ஏரியா சைடு கேட்டாங்கன்னா சொல்லி.
அது ஒரு புலி புலித்தேவன் பிறந்த ஊர்.
ஆ நெல்கட்டிஞ்ச அதுக்கு மேற்கிட்டு தான் நம்ம ஊர்.
அதுக்கு அடுத்து ஆ காலடி, இன்னொரு இன்னொரு ஆள் பேர் ஒன்று ஒண்டி வீரன், எல்லாம் அவங்க அந்த ஊர் தானே?
அதுக்கடுத்து வெண்ணி காலாடி பச்சேரி வெண்ணி. ஆ ஒண்டி வீரன். ஒண்டி வீரன் தான் இங்கே வச்சுட்டாங்க சிலைய.
ஆமாம், நான் போர்வெல் போடாத ஊரே இருக்காது மதுரைக்கு தக்க. தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றிருக்கேன்.
பரவாயில்லையே, எல்லா ஊரும் சொல்லுதேல.
ம் இப்போ நம்ம வந்து இங்கே வடக்கு தெற்க பாறை அமைப்பு இருக்கனால மேற்கே கிழக்க ஸ்கேன் பண்ணுறோம்.
ஆ
இந்த வடக்கு தெற்கு சாரம் எது பெஸ்ட்டு சாரங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும் என்ன சார்?
வெறும் நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு தான், அதாவது நானூறு அடி ஆழத்துக்கு தான் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு.
போதும், இந்த ஏரியாவுக்கு அது போதும்.
போதும் தோட்டத்துக்கு தானே என்ன?
ஆமாம்,
ஊர்ன தண்ணி கிடக்குது. ஆ.
இப்போ இந்த இடத்துல மூணாவது ஸ்கேன் நடக்குது. நடுமத்தியில் ஒரு போர் போட்டிருக்காங்க.
ஆ
அதுக்கும் அந்த வடகிழக்கு மூலையில் போட்ட போருக்கு இடையில ரெ ரெண்டாவது ஸ்கேன் பண்ணோம்.
ஆ
அதில் நம்ம இங்கே மேற்கு ஓரத்தில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
வச்சுருக்கோம்.
அது வந்து முப்பது அடிக்குள்ளே ஒரு ஈரம் இருக்குது.
ஈரம் இருக்குது, தண்ணி வரணும்.
ஈரம் வேறு, தண்ணி வெளியே வர்றது வேறு.
வேறு. ஆ, அப்போ ஈரம் தான் இருக்குது.
சொல்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ
இப்போ இந்த போர் எப்படி ஒரு நூற்றி ஐம்பது அடியாவது போட்டிருப்பீங்க.
ஆமாம்.
இப்போ இது பக்கத்தில் எப்படி இருக்கு?
இல்லை, நூற்றி இருபத்தஞ்சுன்னு சொன்னாங்க.
நூற்றி இருபத்தஞ்சி அடியா? சரி, இப்போ அந்த முத போரை விட இது பெஸ்ட்டாக இருக்காங்களா? இது மூணாவது ஸ்கேன் நடக்குது.
ஆ, பார்த்தா தெரிஞ்சிடும் என்ன சார்?
பார்த்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பத்து நிமிஷம் தெரிஞ்சிடும்.
இல்லாட்டா இதே போர்லேயே நம்ம ட்ரில் போட்டு கிளியர் பண்ணிக்கலாம்.
ரெண்டையும் கம்ப்ரஸர் பண்ண அது இது ஒரே மாதிரி இருக்குன்னு வைங்க.
ரெண்டையும் ஜாயின் பண்ணிடு.
நீங்கள் புதுசாக ஒரு போர் போட வேண்டாம், ஜாயின் பண்ணாலே போதும்.
ஆ, போட வேண்டாம். இதை இதையும் ஜாயின் பண்ணிடுவோம். ஜாயின் பண்ணி ஒரு தொட்டியை கட்டி விட்டா.
அதை நீங்கள் சொல்லிடுங்க என்ன சார் ஃபோனில்.
ம் சொல்லிடுறேன். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் தான் போர்வெல் போட்டிருக்கு. அந்த போர்வெல் உள்ள தண்ணி அப்படி காட்டுது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இடத்தினுடைய மேற்கு பகுதியில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. இது தென் கிழக்கு பகுதியில் போட்ட போர்வெல்லுடைய ரிப்போர்ட். அது அதுலேயும் ஈரம் இருக்குது போர்வெல்லில். மொத்தத்தில் அவங்க புதுசாக புதிதாக எதுவும் போர்வெல் போட வேண்டாம். இருக்கிற போர்வெல் ரெண்டுலேயுமே கம்ப்ரஸரை ஜாயின் பண்ணி தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா மேலே உள்ள கசிவு தண்ணீர் கிடைக்கும்.